ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பில் நேற்று aadhav arjuna அவர்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது 2026 எலெக்ஷனில் பாஜகவுடன் கூட்டணி இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, பாஜக தான் எங்களோட கொள்கை எதிரி, திமுக தான் எங்களோட அரசியல் எதிரி, ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருடன் கண்டிப்பாக கூட்டணி கிடையாது. அப்போ ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறதால அவங்களோடையும் கூட்டணி கிடையாது. அண்ட் இதை ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் தளபதியோட நிலைப்பாட்டை தான் பொது வெளியில தெரிவிக்கிறோம். ஸோ தளபதியோட கன்சர்ன் இல்லாம எங்களோட தனிப்பட்ட இதெல்லாம் நாங்க சொல்லல அப்படின்ற மாதிரி கூட்டணி குறித்து aadhav arjuna அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. அண்ட் பாஜக டிஎம்கேவோட TVK கூட்டணி வைக்காதுன்றது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த ரெண்டு கட்சியை தான் thalapathy அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால இது ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை. பட் ஆனால் ஏடிஎம்கே குறித்து தான் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன்னா TVK அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி தான் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கூட்டணி. பட் சடனா ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி வச்சது எதிர்பார்க்காத ஒண்ணு. அண்ட் இந்த கூட்டணிக்கான காரணம் 2026 ஏடிஎம்கே ஜெயிக்கணும் அப்படின்றத விட்டுட்டாங்க. ரெண்டாவது கட்சின்ற அந்தஸ்தை டிவிகேவுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தால போய் பாஜகவோட கூட்டணி வச்ச மாதிரி தெரியுது. ஏன்னா டிவிகேவோட கூட்டணி வச்சா ஏடிஎம்கேவோட TVK வளர்ந்துருமோ அப்படின்ற ஒரு பயம். பட் ஆனால் ஆல்ரெடி TVK ஏடிஎம்கேவை தாண்டிடுச்சுன்றது தெரியல அவங்களுக்கு. ஏடிஎம்கே மட்டும் டிவிகேவோட கூட்டணி வச்சிருந்தா TVK முதன்மை கட்சியா மாறி இருக்கும். தென் டிஎம்கே காணாம போய் ஏடிஎம்கே ரெண்டாவது கட்சியா வந்திருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து டிஎம்கே ஏடிஎம்கே தான் இருக்கணும், மூணாவது கட்சி உள்ள வரக்கூடாது அப்படின்ற கான்செப்ட்ல இருக்காங்க போல. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே என்னதான் எதிரியா இருந்தாலும் ரெண்டு பேரை தாண்டி மூணாவது கட்சி எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்களுக்குள்ள ஒரு டீல் இருக்கும். அதாவது ஒன்று நீ ஜெயிக்கணும் இல்லை நான் ஜெயிக்கணும், பட் இன்னொரு பிளேயரை வளர விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு டீல் அவங்களுக்குள்ள இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அண்ட் டெஃபினட்டா அந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள இருந்ததால தான் இவ்வளவு வருஷங்களா இவங்களுக்கு ஈக்குவலா எந்த ஒரு கட்சியாலையும் வளர முடியல. தேமுதிக அந்த மாதிரி வளர டைம்ல அது காலி பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலா இப்போ தளபதியினால ஒரு மூணாவது பெரிய கட்சி உருவாயிருக்கு. ஸோ இவங்களாம் இல்லாம TVK யாரோட தான் கூட்டணி வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு, சம் சேஞ்சஸ் கூட நடக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.